ஆகாரம் தர முடியாது என்றால் என் வசதி, என் அதாவது என்னுடைய சொபிஸ்டிகேஷன், என் கம்ஃபர்ட்ஸ், இதுதான் எனக்கு முக்கியம். தூக்கத்தை விட்டு எழுந்திருக்க முடியாது. ஆனாலும் அவன் சொல்லுகிறான் எட்டாம் வசனத்தில் அடுத்த வார்த்தை, அவன் தனக்கு சிநேகிதனாய் இருக்கிற நிமித்தம் எழுந்து அவனுக்கு கொடாவிட்டாலும் அவன் வருந்தி கேட்கிறானே, அதன் நிமித்தம் எழுந்திருந்து அவனுக்கு தேவையானதை கொடுப்பான். அன்பான கர்த்தர் பிள்ளையே, ஜெபம் என்பது அன்பானே அடுத்தவருடைய தேவையை சந்திப்பது. திரும்ப சொல்லுகிறேன் அந்த வசனத்தை, அவன் எழுந்து தன்னிடத்து, அதாவது தனக்காக அல்ல, தன் சிநேகிதனாய் இருக்கிறவன் நிமித்தம் எழுந்து. கவனியுங்கள் அந்த வசனத்தை, பின்பு அவன் தனக்கு சிநேகிதனாய் இருக்கிறவன் நிமித்தம் எழுந்து. ஜெபம் என்பது இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை, என் குடும்பத்தை நல்லது. ஆனால் உங்கள் சுவர் நான்கு சுவர்களுக்கு வெளியே அறியப்படாத, ரட்சிக்கப்படாத, இன்னும் அடிமைத்தனத்திலே, இன்னும் அன்பானுடைய குருட்டாட்டத்திலே முரட்டுத்தனம் வாழ்கிற கோடிக்கணக்கான பேர் நம்முடைய தேசத்தில் உண்டு. எதிர்வினை ஆற்றுகிறவர்கள், பரியாசம் பண்ணுகிறவர்கள், நம்மை நாள்தோறும் தூற்றித் திரிகிறவர்கள். அன்பான தேவ பிள்ளையே, திருமறை சொல்லுகிறது, நீ கேட்கும்போது எப்படி கேட்டான் அவன்? வருந்தி கேட்டானாம். அவன் எழுந்து அவனுக்குடைய தேவைகளானதை அவன் கொடுப்பான். அன்பான் அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, அழிந்து ஒரு மனிதன், உலக மனிதனே அப்படி செய்ய முடியுமானால் வானத்தையும் பூமியும் படைத்த ஒரு தேவன் அவர் சொல்லுகிறார், நீ அடுத்தவனுக்காக ஜெபிக்கும் போது, அடுத்தவர்களுக்காக பரிந்து பேசும்போது உன் தூக்கத்தை விட்டு விட்டு, வசனம் சொல்லுகிறது, நடு ராத்திரியிலே அவன் எழுந்து, வசனம் சொல்லுகிறது ஐந்து வசனத்தில், பாதி ராத்திரியிலே போய். அன்பானவர்களே, அவனுக்கு தூக்கமில்லை ஏனென்றால் பாரம். என்ன பாரம்? அவனுடைய நண்பனின் தேவையை சந்திக்க வேண்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத கோடிக்கணக்கான ஜனங்கள் நம்முடைய தேசத்திலே நாள்தோறும் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கொரோனாவிலே, இந்த இரண்டாம் அலையிலே திரும்ப திரும்ப சொல்கிறார்கள், மூன்றாவது அலை, இப்படி ஒவ்வொரு நாளும் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத பிரபலங்கள், அரசியல்வாதிகள், செல்வந்தர்கள், பெயர் பெற்றவர்கள். அன்பான தேவ பிள்ளையே, பாதி ராத்திரியிலே எழுந்து, இதைத்தான் சொல்ல விரும்புகிறேன், லீவ் your comforts, உன் வசதிகளை, உன் வாய் தேவன் தந்த எல்லாவற்றையும் விட்டு அவன் பாதி ராத்திரியிலே எழுந்து போனானாம். யோசித்து பாருங்க, தனக்காக அல்ல, அடுத்தவனுக்காக. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, we are living in a comfort zone. ஒரு வசதியான வாழ்க்கைக்குள் வாழ்கிறோம். இல்லை, அடுத்தவர்களுக்காக நடு ராத்திரியிலே எழுந்திருந்து அடுத்தவர்களின் தேவையை சந்திக்கிற ஒரு மாபெரும் வாய்ப்பு. எனவேதான் யாக்கோபு சொன்னான், அன்பான, எனவேதான் அவன் சொன்னான், தனக்கு பின்னாக ஏசா நானூறு பேரோடு வருகிறான். அவனுக்கு ஒன்று தெரியும், அந்த நானூறு பேரோட விட தேவனுடைய வல்லமை பெரியது. எனவேதான் அவன் ராமுழு